யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன். அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றியத்தில் பூத் கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் பல்வேறு பகுதிகளில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக துணை செயலாளரும், பென்னலூர் பகுதி ஒன்றிய குழு உறுப்பினரும், முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான போந்தூர் எஸ். செந்தில்ராஜன் அவர்கள் தலைமையில் 14.03.2025 அன்று நடைபெற்றது. மண்ணூரில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளரும், மண்ணூர் ஊராட்சி மன்ற தலைவருமான MCV அறிவிச்செல்வன் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக மாநில இலக்கிய அணி செயலாளரும், முன்னாள் அமைச்சரும், காஞ்சிபுரம் மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான முனைவர் வைகைச்செல்வன் அவர்களும், அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்களும், அதிமுக குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே. பழனி அவர்களும் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும், எறையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான எறையூர் EP Munusamy, Sriperumbudur மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஊராட்சி மன்ற தலைவருமான சிங்கிலிபாடி எஸ். ராமச்சந்திரன், மாநில இளைஞர் பாசறை துணை செயலாளரும், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு முன்னாள் துணைத் தலைவரும், இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவருமான இருங்காட்டுக்கோட்டை எஸ். சிவகுமார், ஸ்ரீபெரும்புதூர் நகர கழக செயலாளர் போந்தூர் ஏ. மோகன், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் PPG Prasitha Kumaran, Sriperumbudur கிழக்கு ஒன்றிய கழக பொருளாளர் PV Thirumal, Tiruvallur மத்திய மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் பூவை எஸ். கோபிநாத், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் பேரிஞ்சம்பாக்கம் கே. பாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்த இந்நிகழ்ச்சியில் அதிமுக பகுதி நிர்வாகிகள், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் வளர்புரம் குமார், வளர்புரம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் தங்கமணி, வளர்புரம் ஊராட்சி மன்ற உறுப்பினர் விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் அது சமயம் உடனிருந்தனர்.
எப்பவுமே நம்ம மண்ணூர்னா ஒரு ஆர்வமா இருப்பீங்க. இந்த முறை ஏன்னே தெரியல, எல்லாம் அப்படியே சைலண்டா இருக்கிறீங்க. வெயிலாமா இல்ல ஒருவேளை எங்களை அடையாளம் தெரியலையோ என்னமோ, நாங்களும் சினிமாவில் போய் நடிச்சிட்டு வந்தா ஒரு வேளை கை தட்டுவீங்களோ என்னமோன்னு நாங்க நினைச்சோம். ஏன்னா மண்ணூர்னு சொன்னாலே இது அதிமுகவுடைய கோட்டையாக இருந்த பகுதி. எங்க அண்ணன் வெங்கடேசன் இருந்தார், குட்டி எங்க வெங்கடேசன், இன்னைக்கு அவர் புள்ள இன்னைக்கு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறார். இன்னைக்கு இந்த பகுதி எப்பவுமே வளர்ப்புறமானாலும் சரி, நம்ம வந்து மண்ணூர் ஆனாலும் சரி, இது எல்லாமே நம்ம வந்து அதிமுக கோட்டை. இந்த ரோடு ஃபுல்லா நம்ம போனோம்னா நல்லா அதிகமான ஓட்டு கிடைக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி.
நம்மை பொறுத்தவரை வருகின்ற தேர்தலிலே திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், அதிமுக ஆட்சியை கோட்டைக்கு அனுப்பணும். அதுக்குதான் இந்த பூத் கமிட்டியுடைய ஆலோசனை. ஒவ்வொரு பேரும் நாங்க போட சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு பூத்துக்கும் நல்ல இளைஞர்களாக சிப்பாய்கள் போல ஒவ்வொரு பேர் வந்து சீறி பாயும் காளையை போல இருக்கணும். வாடி வாசல் கதவு திறந்தா எப்படி சீறி பாயுதோ காலை, அதே போல இந்த பூத்து கமிட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேரும் சீறி பாயக்கூடியவர்களாக, இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்களாக, இன்னும் ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவர்களாக நீங்க அந்த பூத் கமிட்டியில இடம்பெற செய்ய வேண்டும். அப்படி நாம் இடம்பெற செய்வோமானால் இனி வரும் காலங்களிலே எந்த தேர்தல் வந்தாலும் சரி, அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாம் யாரை அடையாளம் காட்டுகிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய திமுக ஆட்சி 100 நாள் வேலை 150 நாளா தருவேன்னு சொன்னார். இன்னைக்கு செஞ்ச வேலைக்கு பணத்தை கொடுக்கல, ஏமாத்துறாங்க. பேங்க்ல நகையை வச்சா உடனே நாங்க வந்து மூட்டு கொடுத்துருவேன்னு உதயநிதி ஸ்டாலின் பேசினாரு. இன்னைக்கு நம்ம அக்கம் பக்கத்து நகையை வாங்கி போய் பேங்க்ல வச்சது தான் மிச்சம், இன்னும் மூக்க முடியாம இன்னைக்கு இருக்கிறோம். கல்வி கடன் ரத்துனாரு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு கல்வி கடனை ரத்து செய்யல. மகளிர் குழு வாங்கிய கடனெல்லாம் ரத்து செய்வேனாரு. நீங்களும் பாவம் மகளிர் குழு எல்லாம் கடனை வாங்கி எப்படியோ நம்ம ஒரு வட்டிக்கு கிட்டிக்கு விட்டு சம்பாதிச்சிருந்தா அதுவும் போச்சு. இப்படி இந்த ஆட்சியில எல்லாம் பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்திருக்கிறார். நீங்க மின்சார கட்டணம் தெரியுங்களா? இபி பில்லு எவ்வளவு உயர்ந்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், பெண்கள் நீங்களா தெரியும். 100 ரூபாய் கட்டி இந்த மின்சாரம் இப்ப இபி பில்லு 450 ரூபாய் 500 ரூபாய் கட்ட வேண்டிய சூழ்நிலை. ஆனா புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்துல 100 யூனிட் மின்சாரம் இலவசமா கொடுத்த ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி. அம்மா தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தாங்க அம்மா. ஒரு பவுன் தங்கம் கொடுத்தோம். இன்னைக்கு ஒரு பவுன் 65,000 70,000 வந்தாச்சு. ஆனா அந்த ஆட்சியில அந்த திட்டத்தை நிப்பாட்டிட்டாங்க. ஆனா மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சரா வந்தா அந்த திட்டம் எல்லாம் தொடரும். படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் திட்டம் தொடரும். இப்படி பல்வேறு திட்டங்கள் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே செய்த திட்டங்களும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்திலே செய்த திட்டங்களும் தொடர வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையிலே அமைவதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர், கழக இலக்கிய அணியுடைய செயலாளர், கழக செய்தி தொடர்பு செயலாளர் முனைவர் வைகை செல்வன் அவர்கள் இப்பொழுது உங்களிடத்திலே உரையாற்றுவார். அண்ணனை நீங்களாம் டிவியில பார்த்திருப்பீங்க, அலோ எப்பம்ல பார்த்திருப்பீங்க. கேட்டு வெற்றி என்ற ஒரே நோக்கோடு நாம் களப்பணியாற்றுவோம். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய மண்ணூர் பகுதியை சேர்ந்த கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பொதுமக்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, தம்பிமார்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி மலர வேண்டும், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும் என்று நினைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆதரவு அலை பெருகுவதற்கு நீங்கள் எல்லாம் இந்த வேகாத வெயிலில் உச்சி வெயில் மண்டையை புழக்கிற நேரத்தில் கூட உற்சாகத்தோடு வருகை தந்திருக்கிற தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை முதற்கண் நான் முன்வைக்கிறேன். சிறப்பு வாய்ந்த இந்த மண்ணூரில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று 2 மணி நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்ட வேண்டும் என்று தம்பியை ஆணையிட்ட போது, கட்டிவா தம்பி என்று சொன்னால் வெட்டி வருகிற வீர தம்பியை நாம் பெற்றிருக்கிறோம் என்கிற அளவிற்கு இங்கே இந்த பகுதியிலே யூனியன் சேர்மனாக இருந்தவருடைய மகன், அம்மா பேரவையினுடைய இணை செயலாளராக திகழ்ந்தவர், மண்ணூர் பகுதியினுடைய ஊராட்சி மன்ற தலைவராக விளங்குகிறவர், உங்களுடைய அன்புக்குரிய என் ஆருயிர் தம்பி MCV Ariviselvan அவர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றி நம்முடைய ஆட்சியிலே, அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடியினுடைய ஆட்சியிலே திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிற திட்டங்களை இந்த ஆட்சி நிறுத்திவிட்டது. தாலிக்கு தங்க திட்டம் தரவில்லை, லேப்டாப்பை தரவில்லை. நாம் பல்வேறு சலுகைகளை செய்து கொண்டோம். சைக்கிளை கூட கொஞ்சம் பேருக்கு கொடுத்து நிறுத்திவிட்டார்கள். 100 நாள் வேலை 150 நாளாக ஆக்குவோம் என்று நாங்களும் சொன்னோம், திமுகவும் சொன்னது. ஆட்சிக்கு வந்த அவர்கள் ஆக்கவில்லை. ஏற்கனவே 100 நாள் வேலை செஞ்சு 4 மாச சம்பளமே இன்னும் வரல. காலையில் கையெழுத்து ரேகை வைக்கணும், மதியானம் 2 மணிக்கு திருப்பி வந்தால் ரேகை வைக்கணும். ரேகை தான் தீஞ்சதே ஒழிய காசு வந்து சேரல. இப்படிப்பட்ட அநியாயத்தை, அவலத்தை இன்னும் நீடிக்க வேண்டுமா? 100 நாள் வேலையை 150 வேலையாக மாற்றி உடனடியாக காலையிலே பணியாற்றினால் மாலையே ஊதியம் பெறுகிற அளவிற்கு நல்லாட்சி தருகிற ஆட்சி தான் அருமையண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி. அந்த ஆட்சி அதிமுகவின் ஆட்சி. அதற்கு நீங்கள் இரட்டையிலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று எடுத்துரைத்திருக்கிற எங்கள் ஆருயிர் நண்பர், ஆற்றல் மிகுந்த காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தின் செயலாளர், முன்னாள் அமைச்சர், உத்தரமேரூர் காஞ்சிபுரம் 2 தொகுதிகளில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக திகழ்ந்தவர். இந்த முறை வெறும் 1000 வாக்கு வித்தியாசத்தில் தான் போனா போகுது என்று வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் கூட எப்போதும் மக்கள் மனதில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் தான் அருமைக்குரிய உங்களுடைய அருமை அண்ணன் சோமசுந்தரம் அவர்களே.
என்னுடைய நண்பர் பூந்தூர் செந்தில்ராஜ் அவர்களே, தம்பி சிவகுமார் அவர்களே, நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்த பகுதியிலே பணிநடத்துகின்ற ஆற்றல் மிகுந்த சிப்பாயாக களம் கண்டு கொண்டிருக்கிற அருமைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனைந்தபுரம் பழனி அவர்களே, ராஜாமணி, ராஜு, பார்த்திபன், சீனன், முருகன், மோகனசுந்தரம் உள்ளிட்ட மண்ணூர் ஊராட்சியினுடைய ஆற்றல் மிகுந்த கிளைக்கழகத்தினுடைய செயலாளர்களே, வளர்புரம் குமார், விஸ்வா, தங்கமணி, அறிவழகன், அன்பரசு, விஜயகுமார், இளையராஜா, ஏழுமலை, பால்ராஜ், அஜித் குமார், புரட்சி பாரதம் உள்ளிட்ட தோழர்களே, அஜித்குமார், அபித் குமார் அவர்களே, யாருடைய பேரையாவது விட்டிருந்தால் நான் பொறுப்பு இல்லை, எழுதி கொடுத்தவர்கள் தான் பொறுப்பு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சீனிவாசன் பேர்லாம் சொல்லிட்டேன்னா, சீனிவாசன் அவர்களே, ஆக நம்முடைய அருமை தம்பி பூபாலன் அவர்களே, இன்னும் கழகத்தினுடைய இலக்கியணி மேட்டு தயாளன் அருமை சகோதரர் அவர்களே, அவர் தான் நம்ம மீச காலையிலேருந்து எங்களோட வர்றார், ஒன்றிய திருநாவுக்கரசு அவர்களே, நம்முடைய கோபி அவர்களே, இலக்கியணி மற்றும் நிர்வாகிகளே, உங்களுடைய பெயர்களை எல்லாரையும் சொன்னதாக நினச்சிக்கணும். சொன்னேன்னா 3 மணி ஆயிரும், பசி ரொம்ப அதிகமாயிரும். ஆகவே உங்கள் பெயர்களை எல்லாம் சொன்னதாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மணி 1:30 மணி ஆகுது. சிறுகுடல் பெருகுடலை நோக்கி கேட்கிறது. பசி எப்போது வாட்டுகிறது, எப்போது சாப்பாடு போடுவீங்க? இந்த நேரத்தில் கூட இவ்வளவு பெண்கள், இவ்வளவு இளைஞர்கள் வந்திருக்காங்கன்னா அது அதிமுக வெற்றி, அதிமுக ஆட்சியில் வரப்போகிறது என்பதற்கு இதெல்லாம் ஆதாரம், சாட்சி. நீங்க பாத்தீங்கன்னா எப்பெல்லாம் பெண்களுடைய ஓட்டு அதிகமா இருக்கோ தேர்தல் நேரத்தில், அப்ப அதிமுக ஆட்சி வரும். இதான் உண்மை. பெண்களுடைய ஆதரவு இப்ப எங்க பக்கம் திரும்பி இருக்கு. பெண்களுடைய ஆதரவு எங்கள் பக்கம் திரும்பி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆதரவால எங்கு பார்த்தாலும் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த ஆட்சியிலே அவலம், அவலம்னா கொஞ்ச நஞ்ச அவலம் கிடையாது. பெண்கள் பாதுகாப்பா இருக்க முடியுதா? இருக்க முடியுது. பாலியல் பல துன்புறுத்தல்கள் அதிகமாக நடக்கும். அம்மா ஆட்சியில் இருந்ததா, எடப்பாடியார் ஆட்சியில் இருந்ததா, இது மாதிரி ஏதாவது அத்துமீறல்கள் இருந்ததா? அம்மா ஆட்சி இருந்ததுன்னா அத்துமீறல் நடந்ததுன்னா என்கவுண்டர், அவ்வளோதான், வேற வழியே இல்லை. எடப்பாடியார் ஆட்சியில் இப்படி அத்துமீறல், பெண்கள் சுதந்திரமா இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இருக்க முடியல. காவல்துறை அதிகாரிகிட்ட நான் கேட்டேன், ஒரு எஸ்பி லெவலில் இருக்கிறவர்கிட்ட, ஏங்க துப்பாக்கியெல்லாம் வச்சிருக்கீங்களே, என்கவுண்டர் பண்ண வேண்டியதானு. நாங்கள் ஒன்று துப்பாக்கி ஆயுத பூஜைக்கு மாத்திரம்தான் எடுத்து சாமி கும்பிட்டுட்டு வச்சிருவோம், பயன்படுத்துறதே இல்லைங்கிற. கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. செய்கிற குற்றவாளியே திமுக தான்.
அதாவது அந்த காலத்தில் மன்னர் காலத்தில் ஒரு பிரச்சனை வந்தது. மன்னர் காலம் இருக்கும்போது ஒரு திருடன் என்ன பண்ணா, எப்படியாவது அந்த செட்டியார் வீட்டில் திருடிட்டா செட்டில் ஆயிடலாம்னு நினச்சான். நினச்சவன் மனைவிட்ட சொன்னான், இன்னைக்கு அமாவாசை நேரமாக இருக்குது, இன்றைக்கே தொழிலை தொடங்கிரு. செட்டியார் வீட்டில் இருக்க அட்டிகையும் நகையும் செட்டியார் ஆட்சி கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை இது வைர மணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்னா நான் போட்டு பார்த்துக்கிறேன், நம்ம செட்டில் ஆயிடலாம், அடுத்து திருட வேண்டியது இல்லைன்னு நினச்சேன். சரி, ராத்திரி 12 மணிக்கு செட்டியார் வீட்டுக்கு போய் பெரிய ஓட்டையை போட்டு உள்ளே நுழைஞ்சான். உள்ளே போனவன் உள்ளேயும் போக முடியல, வெளியே வர முடியல, மாட்டிக்கிட்டான். மேலும் மேலும் இடிச்சு இடிச்சு பார்க்குறான், செவர் விழுந்து அந்த இடத்துல செத்து போயிட்டான். 12 மணிக்கு போனவன் ஒரு மணி நேரத்தில் வந்துருவானே, ஜெகஜால பிரதாபனாச்சே நம்முடைய புருஷன், திருட போனவன் வரலையேன்னு வருத்தப்பட்டு மனைவி முக்காடு போட்டுட்டு 1 மணிக்கு போனான். செட்டியார் வீடு செவர் விழுந்து செத்து போய் கிடக்கான் கணவன். வெளியே தெரிஞ்சதுன்னா பழி விழுந்துரும் கணவன் மேலே, திருடன் வந்துட்டான்னு சொல்லி நம்ம மேலேயும் பழி விழுந்துருமேன்னு சொல்லி இதை திசை திருப்புறதுக்காக மன்னர்கிட்ட போய் கேட்டா, மன்னர் என்னுடைய கணவனை செட்டியார் கொண்டுட்டாருன்னா. மன்னர் ஏது என்னன்னு கேட்கல, ஸ்டாலின் போல ஒரு மன்னர் போல் புடிச்சிட்டு வாடாத செட்டியாருன்னு காவல் அதிகாரியை அனுப்பிவிட்டார். படை வீரர்கள் போய் செட்டியாரை பிடிச்சிட்டு வந்தார். செட்டியார் நினைச்சாரு, என் வீட்டில் திருட வந்திருக்கான், திருண்டவன் என் வீட்டில் சோறு போட்டிருக்கான், ஓட்டை போட்டிருக்கான், திருட வந்தவன் இவன் மேலே தானே தப்பு இருக்கு, என் மேலே என்ன தப்பு இருக்கு, மன்னர் இது கூட புரியலையே. சரி, மன்னர்கிட்ட இதையெல்லாம் விளக்குனா விடுவானா, அவர் வீட்லேயே போனாதான் சரியா இருக்குன்னு சொல்லி, மன்னா திருடன் செத்து போனதுக்கு நான் காரணம் இல்லை, சுவரை சரியா கட்டாத கொத்தனார் தான் காரணம்னா. அதுவும் சரிதான்னு கொத்தனாரை பிடிச்சிட்டு வந்தான். கொத்தனார் சொன்னார், கொஞ்ச நேரத்திலே புரிஞ்சுக்கிட்டார், செட்டியார் ரூட்லேயே போனாதான் தப்பிக்க முடியும், இல்லைன்னா தூக்கில் ஏற்றிடுவான் மன்னர்னு சொல்லி அவன் என்ன பண்ணா, மன்னா நான் தப்பு, ஏன் தப்பு கிடையாது, சித்தாள் தான் சரியா சிமெண்ட் கலவையை சேர்க்கலை அப்படின்னு. அது சரிதான்னு சித்தாளை பிடிச்சிட்டு வந்தான். சித்தாளை பிடிச்சிட்டு வந்தவன் சித்தாள் சொன்னா, மன்னா நான் சரியா தான் அன்னைக்கு சிமெண்ட் கலவையை கலந்தேன், பானை வந்து மண்பானையில் இது பெரிய வாயா அகன்று இருந்தது, அதனால தண்ணி பொது பொதுன்னு விழுந்து சிமெண்ட் தண்ணியாகி போச்சு, அதனால சொத சொதன்னு இருக்கிற செவர் கீழே விழுந்து செத்து போயிட்டான், நான் செஞ்ச தப்பு இல்லை, பானை சரியா செய்யாத குயவன் தான் தப்புன்னா. அதுவும் சரிதான்னு குயவனை பிடிச்சிட்டு வந்தான். குயவனை பிடிச்சிட்டு வந்தோடனே அவன் கேட்டான், சரி இதுக்கெல்லாம் நீ தானே காரணம்னு. அவன் தெரிஞ்சுக்கிட்டான், இப்படி கொத்தனார் சித்தார் போன ரூட்லேயே போனா தான் நம்ம தப்பிக்க முடியும் என்ன அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான், மன்னா நான் பானை செஞ்சிட்டு இருந்தேன், பானை செஞ்சிட்டு இருக்கும்போது வாய் பகுதி வரும்போது கையை வாயில வச்சு கொஞ்சம் பகுதி வரும்போது எனக்கு எதிர்த்த மாதிரி ஒரு நாட்டியக்காரி ஜல் ஜல் ஜல்லுன்னு ஒரு சலங்கையோட போனான். நான் அவளை பார்க்க அவ என்னைய பார்க்க வாய் நான் சிரிக்க இந்த வாய் பெருசாகி போச்சு மன்னா, பானை வாய் பெருசா போச்சு, நான் செஞ்ச தப்பு இல்லை, நாட்டியக்காரி மேல தான் தப்புன்னா அது சரிதான்னு நாட்டியக்காரியை கூட்டு வர சொன்னான் மன்னன். மன்னன் சொன்னா, நாட்டியக்காரி இதெல்லாம் ஓன் பிரச்சனை தானே, ஓன் நீ தான் இதுக்கு காரணமான. இந்த நாட்டியக்காரி சொன்னா, மன்னா நான் அவசரமாக நீ என்னை பார்க்க வர சொன்னேன், அதனால் உன்னை பார்த்தேன், பார்த்துட்டு போகும்போது ஒரு அட்ரஸை கொடுத்து அந்த சாரையும் பார்த்துட்டு போன்னு சொன்னேன், அதனால நான் வேக வேகமாக போனேன்னா. அப்போ செட்டியார் கேட்டார், யார் அந்த சாருன்னு கேட்டார். கொத்தனார் கேட்டார், யார் அந்த சாருன்னார். சித்தாள் கேட்டார், யார் அந்த சாருன்னார். பானசீரன் கேட்டால் யார் அந்த சாருன்னார். மன்னர் வேர்த்து விறுவிறுத்து போய் கேஸ் டிஸ்மிஸ்ன்னு உள்ள போயிட்டார், வீட்டுக்குள்ள ஓடிட்டார். இன்னைக்கு முதலமைச்சரை பார்த்து நாங்க கேட்கிறோம், துணை முதலமைச்சர் உதயநிதியை பார்த்து கேட்கிறோம், மா சுப்பிரமணியை பார்த்து நாடே கேட்குது, யார் அந்த சாரு, யார் அந்த சாரு? இது வரைக்கும் பதிலே சொல்லலை. பதில் சொல்லுவான்னு பார்த்தா 40,000 கோடி மதுபான டாஸ்மாக்ல ஊழல் பண்ணியிருக்கான். ஏழை எளிய மக்கள் ஏதோ வேலை செஞ்சுட்டு உடம்பு வலிக்காக 50 ரூபாய் 100 ரூபாய்க்கு வாங்குற அந்த டாஸ்மார்க் சரக்கு பாட்டில் 40,000 கோடி ஊழல். 2 லட்சம் கோடி ஊழல் செஞ்சாங்க கனிமொழியும் ராஜாவும். அது மாதிரி 40,000 கோடி ஊழல். இதுக்கு காரணமானவர் அமைதிப்படை அமாவாசை செந்தில் பாலாஜி. அதுக்கு முழு பக்கபலமாக இருக்கிறவர் ஸ்டாலின். ரெண்டு பேரையும் இன்னும் 2 மாசத்துல உள்ள போயிடுவாங்க. எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியாவை உள்ளே அனுப்பி அதற்கு பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்கு சென்றார்களோ அனுப்பினார்களோ, சத்தீஸ்கருடைய முதலமைச்சர் எப்படி மதுபான கொள்கையில் சிறைக்கு போனாரோ அதே போல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியும் 2 மாதத்தில் சிறைக்கு போக போகிறார். மதுபான ஊழல் வழக்கில் இந்த ஆட்சி டிஸ்மிஸ் ஆக போகிறது. கொஞ்ச நெஞ்சம் இல்ல, எங்கு பார்த்தாலும் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் இளைஞர்கள் பரிதாபப்படுகிறார்கள். ஆனால் வேலை வாய்ப்புகள் எல்லாம் இந்த அரசாங்கம் பணத்தை பெற்றுக் கொண்டு அத்துமீறல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? 4 வருட காலம் 3 மாத காலமும் நல்லாட்சி தந்தாரே எடப்பாடியார், சாதாரணவர். அவர் அப்பா முதலமைச்சரா, துணை முதலமைச்சரா, விட்டாவா, மிராசுதாரா, பண்ணையாரா, அல்லது தேட்டர் வைத்திருக்கிறாரா, அல்லது லாரி அதிபரா, யார் என்ன அவர் பாரட்லா படித்தவரா? நம்மிலிருந்து வந்த ஒருவர், ஆனால் நல்லாட்சியை தந்தவர். அதனாலதான் இன்னைக்கு அவர் சொல்றாங்க, எப்ப அதிமுக ஆட்சி வரும், இவன் எப்ப வீட்டுக்கு போவாயா இவனுங்க என்று நிலைக்கு வந்துவிட்டது. ஆகவேதான் தமிழ்நாடு முழுவதும் எங்கு பார்த்தாலும் ஆதரவு அதிமுகவுக்கு இருக்கிறது. குறிப்பாக இந்த 234 தொகுதிகளில் இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதிதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் வெற்றி செய்தியை நீங்கள் தர வேண்டும்.
இந்த திமுக இவ்வளவு ஊழல் செய்திருக்கிறது, இவ்வளவு அநியாயம் செய்திருக்கிறது, இவ்வளவு அட்டுழியம் செய்திருக்கிறது, இவ்வளவு அகம்பாவம் செய்திருக்கிறது, இவ்வளவு அட்டுழியத்தை கட்டமைத்து விட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிற இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற செல்வ பெருந்தகை எதிரணியிலே இருக்கிறார். கேள்வி கேட்டிருக்க கூடாதா? ஆட்சி, அதிகாரம், பணபலம் இதற்காக கையை கட்டி கொண்டு இருக்கிறது காங்கிரஸ் கட்சி. அதற்கு தலைவராக இருக்கிறவர் செல்வ பெருந்தகை வெட்கப்பட வேண்டாமா? வேதனைப்பட வேண்டாமா? அப்படிப்பட்டவர் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்று சொல்கிற போது நமக்கெல்லாம் அருவருப்பாக இருக்கிறது அல்லவா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எளியவர் ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராகிற போதுதான் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி மகத்தான படிகளை நோக்கி காய்கள் நகர்த்தப்படும். ஆகவே நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் அருமைக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, நீங்கள் அத்தனை பேரும் நல்லாட்சி மீண்டும் மலர வேண்டும். 1000 ரூபாய், 1500 ரூபாய் தரப்பட வேண்டும். முதியோர் உதவித்தொகை 100 நாள் வேலை 150 நாளாக மாற்ற வேண்டும். 6 சிலிண்டர் இலவசமாக தரப்பட வேண்டும். தங்கம் விலை 1 லட்சம் ரூபாய் வந்தால் கூட பரவாயில்லை, 1 லட்சம் ரூபாய் ஒரு பவுன் வந்தாலும் கூட இலவசமாக தருவேன் என்று எடப்பாடியார் அறிவித்திருக்கிறார். ஆட்சிக்கு வந்தவுடனே பெண்களுக்கு கல்வி உதவித்தொகை, மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, இத்தனை வசதிகளையும் செய்து தருகிற அரசு உங்களுடைய அரசாக இருக்கும். அப்படிப்பட்ட அரசை நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவதற்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை நாம் எப்படி பெற வேண்டும் என்பதாக இந்த பூத் கமிட்டி விழா.
லோகேஷ் குமார்.
வழிவிடு தம்பி, வழிவிடு.
லோகேஷ், உங்க அப்பா பேர் என்னடா? Very good, super. Chandru வாழ்த்து கொடுத்துக்கிறேன். நிவேஷ் குமார், நாணம், மணி, இந்துமதி, நாகராஜ், ஜெய், தமிழரசன், விக்னேஷ்.